மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஏதாவது ஃபார்மா கம்பெனிஸ் மட்டும் வச்சு ஏதாவது ஃபண்டு இருக்கா? அந்த மாதிரி ஃபண்ட் இருந்ததுன்னா நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்ற எண்ணத்தோடு நான் வரேன்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் எனக்கு இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில்?
இந்த நிப்பான் இண்டியா ஃபார்மா இருக்குது, அப்புறமா எஸ்பிஐ ஹெல்த் கேர் இருக்குது, யூடிஐயில் இருக்குது. அப்புறமா இந்த மாதிரி டக்குன்னு ஞாபகம் வந்து அந்த 3 கம்பெனி சொல்லிட்டேன். இந்த செக்ட்ரல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த டைம் லைனில் ஒரு 2-3% டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். மற்றபடி எல்லாருமே டாப் பர்ஃபார்மிங் அந்த டைம் லைன் வரும்போதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபார்மா கம்பெனிஸ் மட்டும்னா வெறும் டேப்லெட்டோ இல்லைன்னா வியாதிகளுக்கு ரிலேட்டடாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அண்ட் டாடா இந்தியா ஃபார்மா ஐசிஐசிஐயில் இருக்குது. இப்போது ஹெல்த் கேர் ஃபண்டுன்னு வந்துருச்சுன்னா வெறும் ஃபார்மா கம்பெனிஸ் மட்டும் இல்லாமல் hospitals, Apollo hospitals, Max health care, அதே மாதிரி லேப்ஸும் இப்போ நிறைய லிஸ்ட்டாக இருக்குது. நாராயண ஹிருதாலயா லாஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸில் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸும் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் லேப்ஸும் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. தைரோ கேர்லாம் இருந்து அக்வயர் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸையும் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் அடக்கினது தான் pharma and health care related. So தாராளமாக எனக்கு pharma as a stock investment பண்ணுறதை விட என்னை பொறுத்த வரைக்கும் pharma as a sectoral mutual ஃபண்டாக investment பண்ணுறது ஒரு நல்ல ஈஸியான ஆப்ஷனாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி டைரக்ட் ஈக்விட்டியோட. நமக்கு ரிஸ்க்கு கம்மி, ஆஸ் வெல் அஸ் நமக்கு ரிட்டர்ன்ஸும் வந்து ஒரு 5 to 7 years plus. நான் ரிட்டையர்மெண்ட்டுக்காக இல்லை லாங் டேர்ம் போடுறேன், ஒரு 10 வருஷத்துக்கு போடுறேன்னும் போது தைரியமாக இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை வச்சு கனெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் அகெயின் ஃபார்மா நம்ம ஹெல்த்துன்னு பேசுகிறோம். ஹெல்த் என்ன தான் இருந்தாலும் நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அனலைஸ் பண்ணும்போது பார்த்தது ஆவரேஜாக ஒரு பெட்டோட காஸ்ட், இப்போது மொபைலுக்கு வந்து ஆவரேஜ் ரெவென்யூ பர் யூசர் ARPUன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர் வந்து 150லேருந்து 160 போச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் நல்லா இருக்குது, இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது 160லேருந்து 190 ஆவரேஜ் ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வருவாங்க அந்த டெலிகாம் கம்பெனிஸ்லாம், வோடஃபோன், ஜியோ எல்லாமே. ஸோ அதே மாதிரி அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு ஆவரேஜ் ரெவன்யூ பர் பெட், அது வந்து எக்ஸாக்ட் இது தெரியல, அந்த பர் பெட்டு காஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது, குறையில. So which means health care cost வந்து அதிகமாகிட்டே தான் போகுது. ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ் ரெவென்யூவும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ஒருத்தர் உள்ளே போகிறாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் அதுவுமே வந்து இதுக்குள்ளே தான் வரும். ஸ்டார் லிஸ்ட் ஆயிருக்கு. இதில் இந்த லிஸ்டட் HDFC இருக்கோ, SBI life insurance, sorry எஸ்பிஐயோட health insurance, இது இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே லிஸ்ட் ஆனது. இது எல்லாமே pharma and health care as a செக்டருக்குள்ளே தான் வரும். ஸோ தைரியமாக நம்ம வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இந்த தீமேட்டிக் தைரியமாக ஃப்யூச்சருக்குன்னா கண்டிப்பாக இதை பண்ணலாம். பட் ஆனால் சொன்ன மாதிரி குறைஞ்சது ஒரு 5 to 7 years mind செட்டோடு வாங்க. நெக்ஸ்ட்டு 5 to 7 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியாக இருந்தால் ஒரு எஸ்ஐபியோ இல்லை லம்சமோ தாராளமாக பண்ணலாம். Again it's not a recommendation, பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
சார், இப்போ வந்து ஃபார்மா அண்ட் ஹெல்த் கேரில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற போகிறோம் அப்படின்னா என்னென்ன பேராமீட்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்?
ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் செக்ட்ரல் அப்படின்னா புது ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஒன்று எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ நிப்பான் இண்டியா, எஸ்பிஐ இவங்க எல்லாமே வந்து 99, 2000 அந்த மாதிரி ஒரு 15 to 20 இயர்ஸாக இருக்காங்க. ஸோ தைரியமாக அவங்கள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த பார்த்துட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய கம்பெனிஸ் வந்து last couple of years launch பண்ணியிருக்காங்க. I think index ஃபண்ட்ஸும் pharma based index ஃபண்ட்ஸும் வந்துருச்சு. இப்போ nifty ஃபார்மான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃபண்டு இருக்கும். அதை பேஸ் பண்ணி இண்டெக்ஸும் வந்துருச்சு. எனக்கு நானே மேனேஜ் பண்ணணும், பாசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா இண்டெக்ஸ் ஃபார்மா இண்டெக்ஸ் ஃபண்ட், அது எக்ஸாக்ட் நேம்ஸ் சரியாக தெரியல, ஃபார்மா இண்டெக்ஸ் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு லிஸ்ட்டுக்கு வந்துடும். அந்த mutual fund index based mutual pharma ஃபண்ட்லேயும் பண்ணிங்கன்னா டாப் 10 ஃபார்மா கம்பெனிஸ் தைரியமாக பண்ணலாம். அகெயின் ஒரு 5+ இயர்ஸ் மைண்ட் செட்டோட உள்ளே வர்றது நல்லது. ஏன்னா ஃபார்மா அஸ் செக்டர் பார்த்தோம்.
இப்போ டைரக்ட் ஈக்விட்டியாக வந்து ஃபார்மா கம்பெனிஸு இல்லை வந்து ஹெல்த் கேர் கம்பெனிஸில் வந்து ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறாரு அப்படின்னா என்னென்ன பேராமீட்டர்ஸ், என்னென்ன கீ ஃபேக்டர்ஸை வந்து அவர் கன்சிடர் பண்ணணும்?
இப்போ யூஎஸ்எஃப்டிஏ ரெகுலேஷன்ஸ் அவங்களுக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்களா இல்லைன்னா இஷ்யூ ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். அது இருந்ததுன்னா அது முடியறதுக்கு இல்லை அதுலேருந்து வெளியே வராங்கன்னா, இப்போ அது வார்னிங் ஏதாவது மெசேஜ் வந்திருக்கு, மெயில் லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா which means stock price ஆட்டோமேட்டிக்காக டேங்க் ஆகிடும். பட் இது வந்து டெம்ப்ரரி ஃபேஸ் ரெக்கவர் ஆகும். ஸோ இது மட்டும்தான். பட் ஆனால் அது ஒரு சீரியஸ் இஷ்யூ இல்லைன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு முக்கியமான பாயிண்ட் பார்க்க வேண்டியது. எல்லா ஃபார்மா கம்பெனியும் இது ஆஸ் பர் யூஎஸ்எஃப்டிஏ வந்து தான் ஆகணும். அதுக்கு அடுத்தது மேனுஃபேக்சரிங் பேஸ். இப்போ கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரோ ஜென்ரிக் மேனுஃபேக்சரோ அவங்க புதுசாக ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி ஆரம்பிக்க போகிறாங்கன்னா which means sales will increase. அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அவங்க எவ்வளோ எப்போ ஆப்ரேஷனல் ஆக போகுது, கம்பேரிட்டிவ்லி என்னென்ன மெடிசன்ஸ் தயாரிக்க போகிறாங்க, இந்த மாதிரி விஷயம். ஏன்னா எல்லா ஃபெசிலிட்டிலையும் எல்லாமே இருக்காது அது. அண்ட் ஆர்என்டிக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்போ எல்லாமே ஜென்ரிக் மேனுஃபேக்சரர்னால் வெளியிலேருந்து வாங்கி பண்ணுறாங்களா, அண்ட் இவங்க ஆர்என்டிக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க, அதோட ரிசல்ட் இது வரைக்கும் லாஸ்ட் 10-20 இயர்ஸாக இவங்க எவ்வளோ அது மூலமாக ஆர்என்டி மூலமாக அதிக பேட்டன்ஸ் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அண்ட் பேட்டன்ட் அப்ரூவல் ஆர்என்டி பண்ணிவிட்டு பேட்டன்ட் அப்ரூவ் ஆகிடுச்சு, இல்லை பெண்டிங்கில் இருக்குது, இல்லை நெக்ஸ்ட் 1 or 2 இயர்ஸில் வரப்போகுது, இந்த மாதிரி டேட்டா இது எல்லாமே இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷனில் நமக்கு தெரியும். அண்ட் ஆனுவல் ரிசல்ட்ஸில் இப்போ ஸ்க்ரீனர் மாதிரியான வெப்சைட்டு லாஸ்ட் 5 இயர்ஸோட டேட்டா பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா, இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா, இந்த மாதிரி விஷயம். ஸோ இப்போ யூஎஸ்எஃப்டிஏ ரெகுலேஷன்ஸ் மல்டிபிள் சைட்ஸ்க்கு இஷ்யூ பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேல்ஸ் வந்து பாதிக்கும். அதுவும் முக்கியமாக கேன்சர் தான் அவங்களது ஃபோட்டோ. இப்போது சிப்லலாம் ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டடாக பேசணும். அப்போ அவங்களது அதுதான் முக்கியமான வெர்டிக்கல் அப்படின்னும் போது அந்த வெர்டிக்கலில் வந்து யூஎஸ்எஃப்டிஏ ரெகுலேஷன்ஸ் வந்துருச்சு மேனுஃபேக்சரிங் சைட்லனா கண்டிப்பாக சேல்ஸ் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு அடி வாங்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனி வந்து ஸ்டாக் ப்ரைஸ் டிக்ளைன் ஆகும். அந்த மாதிரி டைம்லைனில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியாக இருக்கேனா, தைரியமாக இருக்கேனான்ற பாயிண்ட்டு இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷன் பார்க்கும்போது எவ்வளோ வருஷமாக அந்த கம்பெனி ஆப்ரேஷனில் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணோம்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ அப்படின்றது பை அண்ட் செல் ரெக்கமெண்டேஷன் வீடியோவே கிடையாது. நீங்கள் ஏதாவது ஸ்டாக் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்ஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்குங்க.
ஓகே, இந்த நம்ம இன்றைக்கி பேசின விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட இன்ஃபர்மேஷன் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக.
நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் ஸ்டாக் அனலிஸ்ட்டோ அட்வைசரோ கிடையாது. ஸோ ஒரு ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா ஒரு research analyst, SEBI registered research analyst கிட்ட கேட்டுட்டு, இல்லை ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அனலைசர் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஓன் அனலைஸ், நம்ம சொன்ன இன்ஃபர்மேஷன் நீங்களும் ஃபர்தர் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்களாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.